Vadakupatti Ramasamy மற்றும் டிகிலோனா போன்ற படங்களை இயக்கிய karthik yogi இயக்கத்தில் ரவிமோகன் தயாரித்து நடிக்க உள்ள படத்தின் தலைப்பை புரோகோட் என்று நேற்று அறிவித்தனர். புரோகோட் திரைப்படத்தில் எஸ்.ஜே. சூர்யா ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்க உள்ளார். ரவிமோகனுடன் அவர் இணைந்து பணியாற்றும் முதல் படமாகும். படம் பற்றி கார்த்திக் பேசுகையில், புரோகோட் படத்தில் ரவிமோகன் வித்தியாசமான தோற்றத்தில் நடிக்க உள்ளார். இந்த கதாபாத்திரம் அவருக்காகவே உருவாக்கப்பட்டது. நான் கதையை சொன்னபோது அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் அவரே அதை தயாரிக்கவும் முடிவு செய்தார். தனது முதல் தயாரிப்பு முயற்சியில் தன்னை நம்பியதற்காக ரவிமோகனுக்கு நன்றி தெரிவித்தார். ஆக்ஷன் காமெடி படமாக இருக்கும் என்று கூறிய கார்த்திக், ஒரு நல்ல ஆக்ஷன் காமெடி படமாக எடுக்கப்பட்டு சிறிது காலமாகிவிட்டது. புரோகோட் படத்தில் நகைச்சுவை வித்தியாசமானதாகவும் கதை வித்தியாசமான பாணியிலும் இருக்கும். செப்டம்பரில் படம் திரைக்கு வருவதற்கு முன்பு வெளியிடப்படும் வீடியோவில் கதைக்களம் மற்றும் தலைப்பின் முக்கியத்துவம் குறித்து கூடுதல் விவரங்களை கொடுக்கும் என்று கூறினார். இந்த படத்தை ரவிமோகன் தனது ரவிமோகன் ஸ்டுடியோஸ் பேனரில் இயக்குகிறார். இப்படத்தில் 4 கதாநாயகிகள். அர்ஜுன் ரெட்டி புகழ் இசையமைப்பாளர் ஹர்ஷவர்தன் ராமேஸ்வர் இசைக்கிறார்.